வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த மூலிகையோட பேரை கேட்டதும் அடடா, இப்படி ஒரு பேரில் கூட மூலிகை செடி இருக்கா அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இந்த மூலிகை செடியோட பேர்கள் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் மனிதர்களாகிய நமக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இந்த அற்புதமான மூலிகை செடியோட பேர் என்ன அப்படின்னா அதுதான் புலி நகைக்காய் செடி. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல? இதுக்கு இன்னும் சில பெயர்கள் கூட இருக்குது. அதை கேட்டாலும் நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதாவது புலி நகைக்காய் செடிக்கு இருக்கக்கூடிய இன்னும் சில பெயர்கள் எலி விரண்டி செடி, பாம்பு தலை செடி, பேய் நகம், காக்கா மூக்கு செடி. ஏன் இந்த செடிக்கு இப்படிலாம் பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த செடி ரோட் சைடில் தானாகவே வளரக்கூடியது தான். இதோட விதைகள் எங்கெல்லாம் விழுகுதோ அங்கே தானாகவே இந்த செடி பச்சை பசேல்னு வளர ஆரம்பிச்சிரும். இந்த செடியில் இருக்கக்கூடிய காய்கள் பழுத்து காஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு புலி நகம் போல தோன்றலாம். இல்லைன்னா பாம்போட தலை போலவே ரெண்டு கொடுக்க நீட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணலாம். பேய் நகம் போலவும் தோணலாம். இல்லைன்னா காக்கா மூக்கு போல கூர்மையாக இருக்கிறதாவும் உங்களுக்கு தோணலாம். ஸோ அப்படிலாம் தோன்றினதுனால தான் சித்தர்கள் இதுக்கு புலி நகைக்காய் செடி அப்படிங்கிற பெயர்களை வச்சு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த செடியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இலை, வேர், பூக்கள்னு எல்லாத்துலேயுமே மருத்துவத்தன்மை அடங்கி இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஏதாவது பாம்போ தேலோ கடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு உங்கள் கண்ணில் இந்த புளி நகைக்காய் செடி பட்டுச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய இலைகளை மட்டும் எடுத்து நல்லா கசக்கி சாறு பிழிஞ்சு பாம்போ இல்லைன்னா தேலோ கடிச்சா அந்த இடத்துல தடவிட்டு அந்த இலையவும் அதுக்கு மேலவே வச்சு கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் பாம்போட விஷம் உங்களோட உடலில் இருந்து இறங்கிரும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடலாம். பாம்போட தேலோட விஷம் மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் வேற ஏதாவது விஷப்பூச்சிகள் கடித்தாலும் அதுக்கும் இந்த இலைச்சாறை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அது போல தான் இந்த புளி நகைக்காய் இலையை நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சி அந்த சாறை உங்களோட கழுத்தில் தடவுனாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய டியூபர்குலோசிஸ்னு சொல்லக்கூடிய காச நோய் படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும். இந்த இலையை நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. வெளிப்புறத்தில் உங்களோட கழுத்தில் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், காச நோய்க்கான நிவாரணம் கூடிய சீக்கிரத்தில் கிடைச்சிரும். அது போல தான் இந்த இலையை நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சி அந்த சாறை உங்களோட தொண்டையில் தடவிட்டு வரணும். நிறைய பேர் அடிக்கடி தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு போன்ற பிரச்சனையால் அவஸ்தைப்படுவாங்க. ஸோ அது போல் தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு போன்ற தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இலை சாறை தொண்டை பகுதியில் தடவிட்டு வரணும். தொடர்ந்து 3 நாளுக்கு தடவிட்டு வாங்க. அது போல் தடவிட்டு வந்தாலே போதும், தொண்டை வலிக்கு உடனடியான நிவாரணம் கிடைக்கும். அதுபோல் இதோட வேர்லையும் நிறையவே மருத்துவத்தன்மை நிறைஞ்சு இருக்கு. ஸோ இந்த புளி நகைக்காய் செடியோட வேரை எடுத்துட்டு வந்து அதை தண்ணியில் போட்டு நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த வேரை ஒரு டம்ளர் அளவுக்கான தண்ணியில் போட்டு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் இருக்கக்கூடிய வேரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் குடிக்கணும். அது போல் குடித்தாலே போதும், ஒரே நாள்லையே உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட தலைவலி குணமாகும். அதுக்கப்புறம் ஆயுசுக்கும் உங்களோட லைஃப் டைமில் தலைவலி அப்படிங்கிற பிரச்சனை வரவே வராது. அதுபோல் இந்த வேரை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி சாப்பிட்டு பாருங்க. உங்களோட உடலில் இழந்த பலம் மீண்டு திரும்பவும் உடலோட பலம் அதிகரிக்கும், தசைகள் வலுவாக மாறும், உடலில் புத்துணர்ச்சியும் அதிகரிக்கும். அது போல தான் இந்த புளி நகைக்காய் செடியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பூக்கள் கொஞ்சம் வயலட் கலந்த பிங்க் கலரில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அம்சமாக இருக்கும். ஸோ அந்த பூக்களை 2 இல்லைன்னா 3 எடுத்துகிட்டு வந்து அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய சர்க்கரை அளவு ரொம்ப கணிசமாக குறைய ஆரம்பிக்கும் நண்பர்களே. அதுபோல் நீங்கள் உங்களுக்கு தலைவலி மட்டும் இல்லாமல் இருமல், நெஞ்சில் சளி கோர்த்துருக்கிறது போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த புளி நகைக்காய் வேரை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வரும் பொழுது இருமல், நெஞ்சுச்சளி, தலைவலிக்கான நிவாரணம் ஒரே நாளில் கிடைக்கும். உங்களோட மார்பு பகுதியில் உறைஞ்சு போய் கட்டியாக படிஞ்சு இருக்கக்கூடிய சளி ஒட்டு மொத்தமாக இலகி மலம் வழியாவோ இல்லைன்னா வாய் வழியாவோ வெளியேறும். அதனால் வரக்கூடிய வறட்டு இருமல் உடனே தணியும் நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த செடியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த விதைகள் அதுதான் புளி நகம் போல இருக்கும். ஸோ அந்த விதைகளை எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை மூட்டு வலி, அதாவது ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க அந்த மூட்டு பகுதியில் அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது மூட்டு வலிக்கும் வீக்கத்துக்கும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுபோல் இந்த புளி நகைக்காய் செடியிலிருந்து கிடைக்கிற வேற தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தீக்காயத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது தீக்காயம் படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும். ஏன்னா தீக்காயம் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்மளோட உடலை விட்டு மறையவே மறையாது. நமக்கு ஆறாத வடுவா நம்மளோட உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த தீ காயத்தையும் ஆற்றக்கூடிய தன்மை இந்த புளி நகைக்காய் செடியோட வேரில் இருக்குது. ஸோ கொஞ்சமாக வேற தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி வடிகட்டி நீங்கள் தீ காயத்துக்கு அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அதுபோல் உங்களோட உடலில் ஆறாத ரணமாக புண்கள் இருந்தாலோ வெட்டுக்காயம் சீராய்ப்பு இருந்தாலோ அந்த இடத்துல புளி நகைக்காய் இலையை அரைச்சி அந்த இலையை பத்து போட்டாலே போதும், புண்கள் ரொம்ப சீக்கிரத்தில் குணமாக ஆரம்பிக்கும். நண்பர்களே, நமக்கு வரக்கூடிய நோய்களை இது போல் நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தியே நாம் குணமாக்கலாம். ஆனால் அதை எல்லாமே நம்ம மறந்துட்டு பணத்தை செலவு பண்ணி நம்ம வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது போன்ற அற்புதமான மூலிகைகள் பற்றி தெரிஞ்சுக்க டெய்லியும் நம்ம Herb Helps சேனலை பார்க்க தவறாதீங்க நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.